பச்சைய வைடூரிய அமைச்சர் உனக்கு பாதச்சலமணி அம்மா. முத்து முக்குத்தி ரத்தின பதக்கம் உனக்கு மோகனமா இலகம் அம்மா. முழு வைடூரிய புஷ்பம் உனக்கு தாலிலகம் அம்மா. கால் கங்கமும் மண்டலம் அம்மா. ஜகமெல்லாம் நிலை பெற்ற முகமெல்லாம் பொலி பெற்ற சிறிகாதும் கொப்பி நலகம். அத்திவரந்தங்கனி சக்தி அருவத்தில் ஏறி நான் சொல்ல திரும்பும் அழகான அம்மா உனக்கு பங்குனி மாதத்திலே இந்த அழகான ராயகோட்டிலே அம்மா உனக்கு பொன்னான ஞாயிற்றுக்கிழமையிலே உனக்கு கும்பப்படைகள் படைத்தேன் அம்மா. அம்மா பேரால பிரச்சனை அம்மா பெரியாண்டிச்சி வாடி அம்மா. பெரிய ஆயி உன்னை நான் அழைக்கு அம்மா. ஆற ஆற பெண் பிறந்த அழகான வாட்டங்காரு அத்தகர ஓரத்திலே உனக்கு நந்தவன தோப்பம்மா. அந்த நந்தவன தோப்புக்குள்ளே நாகமாக வந்தாயே. ஏன் அம்மா நாகமா வந்தா? 60 அடி குத்துக்குள்ளே அம்மா 70 அடி நாகம் கொண்டா. அம்மா 5 தலை நாகம் கொண்டு கொஞ்சி விளையாடி வந்தா. 7 தலை நாகம் கொண்டு என் தாய் எங்க குலதெய்வமான குறி சொல்ல வந்த வாய் குங்குமக்காரி குலகாத்த வாரம் அம்மா. ஆயானே நான் அழைத்து ஆதிசிவன் தேவி அம்மா. ஏ பெண்ணே பெண்ணே வந்திடம்மா அம்மா. இன்னார வேளையிலே அம்மா நீ உன்னுக்கு சோறு கவி இருக்கும். ஒரு புள்ளியிலே தப்பித்தாய் என் தாய் நீலாக தங்கை அம்மா. உன் புகழை பாட வந்த என் தாய் உத்தமி ஒரு தள்ளு தள்ளுடா. இலகையிலே உன் மூஞ்சி வந்து நின்றிருக்கும் அம்மா. அம்மா இந்த படையில உனக்கு தானம்மா. அது தயங்கி தான் இங்க நிக்குதே தெரியலையா உனக்கு? அம்மா மயங்கமா இங்க நிக்குதே தெரியலையே உனக்கு? நான் வந்து இருக்கும் தெய்வம் யாரம்மா? ஏ பொன்னே பொருளே அம்மா அங்காளி, அது உன் படையிலே உன் படையிலே உன் படையிலே தாவுமா நிற்கிறம்மா. நான் எச்சில் பட மாட்டேன். ஏ அங்காள பரமேசிக்காக அங்காளம் அம்மா எச்சில் பட்டதுன்னு வாரால வரம் கொடுக்க தவம் இருந்து நிற்கிறாளே. ஏ தாயம்மா, உனக்கு உன்னம்மா புரியலடி, உனக்கு உன்னம்மா தெரியலடி. பேச்சின் கிளர்ச்சி வெளியாண்டுச்சு பேச்சு ராணி ரணகாளியாக கும்பு படைகளுக்காகவும் பூசக்காரியாக மனமாறி ஏற்றுக்கொள்ளடி மாங்கல்யக்காரியம்மா. இந்த புதுமனைக்குள்ள புத்தங்கள் அடையும் முன்னே அம்மா தீர்க்க சுமங்கையாக என்றும் 16 பேர் பெற்று வாழவே வாழ்த்த ஒரு வர வேண்டும். மனமே இறங்கி வாரும் அம்மா. புகழோடு சீர சிறப்போடு குலசை கோபுரமாக எந்த முகம் போனாலும் தங்க முகமா ஜொலி ஜொலிக்க வாடியம்மா வரம் கொடுக்க என்னமோ அறியாது உன் கொள்ளை நான் அல்லமோ அம்மா நான் நல்லிக்கா வரும். அங்காளி நான் நல்லிக்கா. நாக்கு எவ்வளவு தொங்குது பாரா. அவல பொறியும் கருவாட காதோல கரும இந்த இத்தனை படைகளும் உனக்கு தானம்மா. காரா வம்சமெல்லாம் கரகிளி பெண்ணழகி. அம்மா குரத்தி வேடமிட்டு, அம்மா குரத்தி வேடமிட்டு அம்மா, அம்மா ஈசனும் பார்வதியும் பிரம்மாவும் சக்திலோகமும் அந்த ஏழு உலகமெல்லாம் ஏழு ஏழு ஜென்மமெல்லாம் ஒன்று கூடி ஆள வந்த அந்த வல்லாள கண்ட வல்லாள பட்டணத்தில் ஆள வந்த திரிசூலியாய் மகரி சிங்காரியாய் தீர்க்க சுமங்கலியாய் நாடாளும் நாட்டு மன்ன அது ஆறு ஆற வந்த மன்ன அந்த வல்லாள கண்டனோ அந்த சீரும் சிறப்பும் பேரும் புகழோடு வல்லாள பட்டணம் ஆள வந்த மகராசன்.
குறைவில்லை, நாட்டுக்கும் குறைவில்லை. ஏனும் குறைவென்று தெரியுமா? பெண் பிறந்தாலும் இடமெல்லாம் காக்க வந்தா போராத பாவம் எல்லாம் பிள்ளை விசாசனையும் ஒன்று கூடி புள்ளவன் கரைக்கினர். பல நாள் தவம் இருந்து 14 ஆண்டு கழித்து நாரதனே யாராரு என்று அழைக்காத வீராக பெண் பிறந்து அந்த ஈசனோட பகவானே அந்த ஆறாறு வம்சம் எல்லாம் பிரம்மனுடைய கழுத்து கிள்ளி எறிய ஆடிவருக்கு அந்த வல்லாள கண்ட, பூமால கண்ட, இருள கண்ட அந்த ஐவரும் ஒன்று கூடி அந்த அந்த அங்காள பரமேஸ்வரி அவதாரம் என்ன தெரியுமா? அந்த பிள்ளவரை கிடைக்க வேண்டும் என்று நாரதமுனிவர் என்ன சொன்னார்? உனக்கு ஒரு புள்ள வர வேண்டும் என்று ஓராண்டு தவம் இருந்தா உனக்கு புள்ள வர கிடைக்கும் என்று. அப்படி ஓராண்டு தவம் இருந்து ஐயா உன்னை போல ஒரு புள்ள வேணும், உன் அறைய போல ஒரு புள்ள வேணும், உன் திரிசூல காரணம் அந்த புள்ள வர வேண்டும். அந்த வல்லாள கண்ண கேட்டேன் ஐயா, அப்படியே ஆகட்டும் ஐயா ஐயானே என்று சொல்லி அந்த ஈஸ்வரனோட பகவான் என்ன சொன்ன தெரியுமா? அப்படி நானாக உன் வயிற்று அப்படி சொல்லி மறைந்து விட்டாரு. அப்படி ஆகட்டும் என்று சொல்லி வல்லாள கண்டனம் பிசாசன்னைக்கு நமக்கு ஒரு அழகான வரம் கிடைத்து விட்டது. நான் இருக்கும் தவத்திலே அந்த ஈஸ்வரன பார்வதியும் நான் இருக்கும் தவத்திலே அந்த ஈசனே நம்ம வயிற்றில் பிறக்க வேண்டும் தவம் என்று கேட்டேன் அம்மா. அப்படியே உன் நிசாசனையும் உன் வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்று நான் கேட்டேன் அம்மா. வரம் கொடுத்து சென்றாரே அந்த ஈச பகவான். ஆகி விசாசன்னி வயிற்றிலே 5 மாத கர்ப்பிணியாக 7 மாத கைலாச மலையிலே ஐயா கைலாச மலையிலே ஒன்றாக இருவரும் ஒன்றாக அமர்ந்திருக்கிறாரே. அம்மா கண்டு உருவம் கொஞ்சம் கொஞ்சமா உச்சியிலிருந்து தெரியாம அறியாம எந்த பார்வதி ஏழம்மா அண்ணா அம்மா போனா அப்படி அண்ணனை அழைக்கவே அம்மா தங்கையாரே.
என் உருவத்திலே என் உமையவனும் என் உமையவனும் என் உத்தமனும் என் புருஷனாக அந்த ஈஸ்வரோட உருவம் ஏதாவது தெரியல அண்ணா என்று முறையிட்டு, தங்கையாரே சற்று பொறுங்கள், இந்த அறிவு அறியாத ஆட்டமும் அறியாத வாட்டமும் என் நேரத்திலே கண்டறிவேன். அப்படி கண்டானோ அந்த வல்லாளப்பட்ட ஆண்டவர வல்லாள கண்டன் ஏழு வம்சமுள்ள உன் மகனை உன் ஆசார வேண்டும். அப்படி உன் புருஷனை கொல்ல வர கேட்டாண்டி அம்மா. அப்படி கொல்ல வர கொடுக்கும் என்று வரம் கொடுத்த வயிற்றிலே பிறக்க வேண்டும் என்று 7 மாத கர்ப்பிணியா இருக்கிற தங்கையே, நான் ஏது என்று புரியிலே புலம்புகிற புத்திரன் என் புருஷனுக்கு கிடைக்காதா? அவதாரம் எடுக்க வேணும். அப்படி முதல் அவதாரம் அந்த அவார தேசத்திலே பட்டணத்துக்கு அம்மா போகும்போது நீ குறி சொல்ல போகும்படி கூட போகும்போது அந்த வீரக்காரன் என்று அந்த நாகார்கள் சொல்லக்கூடிய அப்படி ஒன்று திரண்டி போகும்போது இந்த குறி சொல்ல வந்த என் குங்குமக்காரி கூட ஏந்திக்கிட்டு குளங்காக்க வந்த மாய என்ன சொன்ன தெரியுமா? ஏதுன்னு குறி சொல்ல அந்த மாறான தோழியும் அம்மா நீ பார்க்க ஒரு அழகம்மா, நீ குறி சொல்ல வந்த குங்குமக்காரி வாருமம்மா, என் மலையான மகரேசி மகாராணி வாருமம்மா சோழ அந்த பொன்னான பொன்னழகியம்மா தோழியெல்லாம் கூட்டிட்டு போக அப்படி நிசாசானி மகாராணியை கண்டு சுமங்கலியாக இருக்கும் போது 7 மாத கர்ப்பிணியா இருக்கிறேன்னு தெரிஞ்சு அம்மா என்ன அவதாரம் என்ன சொன்ன பொன்னான வலக்கையும் பொன்னான இடக்கையை காட்டி நான் குறி சொல்ல போறேன்டி அம்மா. என்ன சொன்னாங்க தெரியுமா? அம்மா நிசாசனி, உனக்கு ஒன்று.
அம்மா ஏழாவது மாதத்திலே.